இங்கே பாருங்கள், காலையில் சாப்பாடு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ரெகுலராக கொடுப்போம்ல அந்த கோழி தீவனம், கம்பு, சோளம், மஞ்சச்சோளம், கேழ்வரகு, கருவாடு இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியிருப்பேன்ல, அந்த இதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தண்ணியும் எடுத்து வச்சுருக்கேன். இது போக இந்த மாதிரி உள்ள கூண்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு தனித்தனியாக தண்ணியும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீட்டாக கழுவி நீட்டாக ஊற்றி வச்சுருவேன். எந்த டஸ்ட்டு எதுவுமே இருக்காது. ஸோ அந்த ஃபீடர்லேயும் அப்படி தான் தண்ணி பிடிச்சி வச்சுருவேன். ஸோ அந்த சாப்பாடு வந்து கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் லைட்டாக ஊற்றி மிக்ஸ் பண்ணி விரைவி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி எப்படி விரவி இருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? ஏன்னா வெயில் காலத்தில் இந்த மாதிரி விரவி வச்சா கோழிகளுக்கு அந்த தண்ணி சத்து ப்ராப்ளம் எதுவும் இருக்காது. ஸோ இதுதான் அந்த கோழி தீவனம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த கம்பு, சோளம், கேழ்வரகு இது எல்லாத்தையும் நான் போட்டு மிக்ஸ் பண்ண மாதிரி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி பெயிண்ட் பாக்ஸில் வச்சுருவேன். ஸோ ஃபுல்லாகவே பார்க்கவே நல்லாயிருக்கும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வச்சுருவேன். ஸோ இது வந்து நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் மினரல்ஸு. ஸோ இந்த மினரல்ஸ் வந்து ஒரு சின்ன ஒரு பிளேட்டில் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூனுக்கு தகுந்த மாதிரி கொட்டுறேன். ஸோ கொஞ்சோண்டு கொட்டுறேன். ஸோ இந்த மினரல்ஸ் கொடுக்கறது ரொம்ப நல்லது. இந்த தாது உப்புக்கள் அந்த கோழிகளுக்கு அந்த ரெகுலர் உணவில் நம்ம டெய்லி ஒரு ஸ்பூன் மட்டும் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதில் கொஞ்சோண்டு வாட்டர் மிக்ஸ் பண்ணுறேன். வாட்டர் மிக்ஸ் பண்ணி அதை நல்லா இது பண்ணி ஷேக் பண்ணி விரவுறேன். ஸோ நல்லா கரைஞ்சிடணும். ஸோ இந்த மாதிரி கையை வச்சு இது பண்ணி விரவிடுதேன். பாருங்கள், எதுவுமே இருக்கக்கூடாது, நல்லா கரைச்சிடணும். ஒரு ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன், அதுக்கு மேலே எடுக்காதீங்க. ஏன்னா 1 கிலோவுக்கு ஒரு ஸ்பூனு. ஸோ நம்ம கொடுக்குற சாப்பாடுக்கு பொறுத்து, ரொம்ப எடுத்துடக்கூடாது. ஸோ அந்த கோழி தீவனத்தில் கொஞ்சம் கொஞ்சம் எத்தனை இது வச்சுருக்கனோ அந்த இதில் ஒவ்வொன்றுலையும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுறேன். பாருங்கள் எப்படி ஊற்றுறேன்ட்டு. ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். ஸோ எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி அதை காலி பண்ணிட்டேன். அந்த ஒரு ஸ்பூனை தண்ணி ஊற்றி வரணும்ல, ஸோ அதை அவ்வளோத்தையும் இது பண்ணிட்டேன். பாருங்கள், எல்லாத்துலேயும் வச்சது எல்லாத்தையும் கையை வச்சு அந்த கோழி தீவனத்தையும் இதையும் அந்த தாது உப்புக்களையும் சேர்த்து நல்லா விரவிடுறேன். ஒவ்வொன்றுலையும் நீட்டாக விரவிடுவேன், அடி வரைக்கும் விரவிடுவேன்.
ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஃபுல்லாக நீட்டாக அடி வரைக்கும் நல்லா விரவிடுறேன். ஒன்றே லைட்டாக விடக்கூடாது, ஏன்னா மேட்டாப்லனா இருக்கும்ல. ஸோ அதனால் ஃபுல்லாக நம்ம விரவும் போது அடி வரைக்கும் போகும்போது அந்த கோழி நல்லா விரும்பி சாப்பிடும். அதுகளுக்கு மினரல்ஸும் கிடைக்கும், தாது உப்புக்கள் முக்கியமாக கிடைக்கும். ஸோ எப்படி விரவுறேன் பார்த்தீங்களா? ஸோ ஏற்கனவே தண்ணி ஊற்றி விரவிருக்கேன், அதில் நான் இந்த இதை நான் போடுறேன். ஸோ அப்படி இருக்கும்போது ஓரளவு நம்மளுக்கு இதாகவும் இருக்கும். ஸோ ஃபுல்லாக நான் விரவிடுறேன். பாருங்கள் அந்த கோழி தீவனம் எப்படி இருக்குன்ட்டு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.